நீங்கள் மிகவும் நேசித்தவர் உங்களை புறக்கணித்தது உண்டா ஒரு முறை அஞ்சலி தனது காதலன் கார்த்திகை பிரிய வேண்டியதாக இருந்தது கார்த்திக் தனது வேலைக்காக வெளியூர் சென்றான் அஞ்சலி கார்த்திக்கிடம் பேச பல முறை உயிர் செய்தாள் ஆனால் கார்த்திக் எப்பொழுதும் பிஸியாகி இருப்பதாகவே பதிலளித்தான் அவளுடைய கார்த்திக் வருவான் என்று மிகவும் நம்பிக்கையுடன் காத்திருந்தாள் ஆனால் கார்த்திக் தனக்கு உடனே சரியில்லை என்றும் அவளை பார்க்க முடியாது என்றும் மெசேஜ் அனுப்பினான் அஞ்சலியின் மனம் உடைந்தது அவளது தோழி அவளை மகிழ்விக்க முயன்றாள் ஆனால் அவள் தன் காதலினை இழப்பது போல் உணர்ந்தாள் அவளது தோழி வா உன் பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று கூறி அவளை ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டலுக்கு அழைத்து சென்றாள் அது போன்ற ஹோட்டலை அவள் இதற்கு முன் பார்த்ததில்லை ஆனால் அங்கு கார்த்திக் வேறொரு பெண்ணிடம் பேசுவதை பார்த்து மனம் ஹோட்டலை விட்டு வெளியே ஓடினாள் நான் என்ன தவறு செய்தேன் அவனிடம் தினமும் பேச முயற்சி செய்தேன் ஆனால் அவன் பதில் அளிக்கவே இல்லை ஏன் அவன் என்னை புறக்கணிக்கிறான் என்று அழுது கொண்டே கேட்டாள் அவளது தோழில் அவளிடம் உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைப்பவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பது தான் உனக்கு மிகவும் நல்லது அவர்களை துரைத்தாது அவர்களிடம் பிச்சை கேட்காது அது வலிக்கும் ஆனால் நாளடைவில் அதுவே சரியாக விடும் அவர்களை விட்டு நீ விலகி இருந்தால்தான் உன்னை உண்மையாக நேசிப்பவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள முடியும் என்றாள் நம்மை விட்டு விலக நினைப்பவர்களிடமிருந்து விலகி இருப்பதும் காதல்தான் என்பதை அவள் புரிந்து கொண்டாள்